வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல். முத்துமணி குமரன் எங்கள் முருகன், முன்னிரண்டு கண்ணை தரும் முருகன். முத்துமணி குமரன் எங்கள் முருகன், முன்னிரண்டு கண்ணை தரும் முருகன். கை கொடுத்த முத்தையன் கார்த்திகை பாலன், கை கொடுத்த முத்தையன் கார்த்திகை பாலன். கருணை மிகு மாமணி திருக்குமரன், எங்கள் கருணை மிகு மாமணி திருக்குமரன். அடிவரும் முருகா அழகு முருகா, அடிவரும் முருகா அழகு முருகா. அசுரர்களை வென்றதுதான் கந்தலீலா. கோடி ஜனம் ஒன்றாய் கூடி வரும் பழனி, கோடி ஜனம் ஒன்றாய் கூடி வரும் பழனி. கோவிலிலே திகழும் எங்கள் வேலா, கோவிலிலே திகழும் எங்கள் வேலா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல். மாணிக்க பல்லாக்கு மாசியில் கொண்டாட்டம், மாணிக்க பல்லாக்கு மாசியில் கொண்டாட்டம். பால்வண்ணன் உனக்கு பங்குனி தேரோட்டம், பால்வண்ணன் உனக்கு பங்குனி தேரோட்டம். சேவர் கொடி சிங்காரா தோகை மயில் சண்முகா, சேவர் கொடி சிங்காரா தோகை மயில் சண்முகா. திருப்புகழ் ஆற்றினிலே நீந்தும் வேலா, திருப்புகழ் ஆற்றினிலே நீந்தும் வேலா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல். சக்தி வேல் வடிவேல் தங்கவேல் தணிகைவேல், சக்திவேல் வடிவேல் தங்கவேல் தணிகைவேல். முத்துவேல் ஞானவேல் வெற்றிவேல் வீரவேல், முத்துவேல் ஞானவேல் வெற்றிவேல் வீரவேல். சக்தி மகன் உந்தன் கையில் இத்தனை வேலா, சக்தி மகன் உந்தன் கையில் இத்தனை வேலா. அத்தனையும் உலகை வெல்லும் சத்திய சீலா, அத்தனையும் உலகை வெல்லும் சத்திய சீலா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 வேல்
ஜெயசக்தி வேல்,
வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல்.